எங்கும் வாழும் குல சொந்த சொந்தங்களுக்கும் ஆன்மீக ஆர்வத்துக்கும் எமது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். SS Media Somu YouTube channel வாயிலாக குலதெய்வத்தில் நீங்காத, எப்பயுமே நீங்காத சாபம் இருக்கும். அதுக்கு நம்ம எப்படி அதை வழிபாட்டு முறை செய்வது பார்க்கலாம். இது இரண்டு முறைகளாக இருக்கிறது. ஒன்று, நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று சாமியுடைய உத்தரவின் இணங்கி அந்த ஆலயத்தில் இருக்கும் இடங்களில் ஒரு ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பளிங்கு அளவு கொஞ்சம் மண் எடுத்துக்கணும். அந்த மண்ணினை கொண்டு அதற்கான வாசனை திரவியங்கள் எல்லாம் இருக்குது. அந்த மண்ணுடன் கலக்கக்கூடியது மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது, புணுக்கு, வாசனை திரவியங்களெல்லாம் கலந்துடணும் அந்த மண்ணில். அந்த மண்ணுடன் கலந்து வில்வம், துளசி, வேம்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆவாரம் பூ, அது மட்டும் இல்லாமல் அருகம்புல், இது போன்ற மூலிகைகளும் ஒன்றாக இணைத்து அது ஒரு மஞ்சள் துணியிலேயோ சிகப்பு துணிகளிலோ அதில் வந்து பச்சை கற்பூரம் உப்பு கலந்து நீங்கள் வந்து ஒரு முடிச்சு மாதிரி போட்டு வச்சுக்கணும். அதில் ஒரு காசி காணிக்கையும் வைத்து ஒரு முடிச்சு மாதிரி போட்டு நம்முடைய பூஜை ரூமில் மேலே கட்டிடணும். கட்டிட்டு அதன் பிறகு 48 நாட்கள் நவதானியங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு சுட்டி மாதிரி ஒரு விளக்கு வாங்கிட்டு வரணும். அதன் மேலே ஒரு அகல் விளக்கு வாங்கிட்டு வரணும். அந்த அகல் விளக்கில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அணையாத 48 நாள் தீபம் ஏற்றணும். அது மட்டும் இல்லாமல் அந்த நாட்களில் அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த அகலில் நவதானியத்தை போட்டு மேலே இருக்கக்கூடிய அகல் விளக்கில் நீங்கள் நெய்யை விட்டு 48 நாட்கள், இல்லை நெய்யை விடலைனாலும் நல்லெண்ணெயை விட்டு 48 நாட்கள் அணையாத விளக்கை 48 நாள் ஏற்றிட்டு வந்தோம்னா நம்மளோட குலதெய்வத்தால் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சாப விமோசனம் தரும். வாழ்க்கையில் நம்ம என்ன கோரிக்கையை கொண்டு நிறைவேற்றுவதற்காக இறைவன் நம்ம முறையிடுகின்றோமோ அந்த முறையிடக்கூடிய நற்பலனை நமக்கு எளிதாக செய்து தரக்கூடிய ஒரு அமைப்பு என்பது குலதெய்வத்திற்கு உண்டு. நன்றி, வணக்கம்.